அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக, உங்களின் ஒருத்தியாக பணிபுரிவேன். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வடிவமைக்கப்பட்ட மக்களுக்கான தீர்மானமான திட்டங்களை செயலாக்கம் செய்யக்கூடிய நம்மளுடைய அனைத்து திட்டங்களும் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது அனைத்து திட்டங்களையும் முறைப்படுத்தப்பட்டு செயலாக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல முதல்வராக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக, உங்களின் முதல்வராக பணிபுரிவேன். இன்றைக்கும் தீய சக்தியாக உருவெடுத்து திராவிட மாடல் என்னை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது, மக்களையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு தலைவர் புரட்சி தலைவரை கொன்றது போல, என்னுடைய தாயை கொன்றது போல, என்னுடைய அம்மையாரை கொன்றது போல இன்றைக்கும் முறைகேடான வகையில் மீண்டும் மீண்டும் அச்சுறுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவில் மின்சாரம் போன்ற அனைத்து ஆபத்துகளையும் கையில் எடுத்துக்கொண்டு என்னை கொல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல். ஆனால் இங்கு ஒரு நல்ல பதிவாக இது நான் மக்களுக்காக பணி செய்து வரும் நாட்கள், மக்களுக்காகவே அனுப்பப்பட்ட கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல வேலையை நான் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு முழுமையான மனதுடன். என்னுடைய தந்தை விட்டு சென்ற அந்த இடத்தை மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்று ஒரு நல்ல மனசோடு நான் இன்று வரை மக்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இவர்கள் இன்றைக்கும் மக்களிடத்தில் இருக்கும் பணங்களை எப்படி வரிகளாக எடுப்பது, மக்களை ஏமாற்றுவது, ஆங்காங்கே எங்கு கஞ்சா போன்றவற்றை விற்கப்பட வேண்டும், மதுபானங்கள் கடைகளை மீண்டும் எங்கு செயலாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய திட்டங்களாக வடிவமைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் மக்களுடைய நலனை கருதி ஒவ்வொரு திட்டங்களாக நாம் செயலாக்கம் செய்து கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஆனால் சில பணங்களை வைத்து அதற்கு விலை போபவர்களை வைத்து என்னை அச்சுறுத்தும் இந்த காரியம் என்றைக்குமே செயலாக்கம் செய்யப்பட மாட்டாது என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். இங்கு என்னுடைய வேலை மக்களுக்காக பணி செய்ய வேண்டும், மக்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்களுடைய அனைத்து திட்டங்களையும் முழுமையாக மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். தேவையற்ற ஒரு திட்டங்களை எடுத்து வந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக தேவை இருந்தால் மட்டுமே ஒரு திட்டம் அமலாக்கம் செய்யப்பட வேண்டும். மக்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழப்பட வேண்டும். 3 வேளை உணவருந்தப்பட வேண்டும். அவர்களுக்கும் நல்ல வீடு வேண்டும், நல்ல வசதியாக இருக்கப்பட வேண்டும். அவர்களும் 4 சக்கர வாகனங்களில் அவர்களுடைய குடும்பத்தோடு செல்லப்பட வேண்டும். இந்த ஏற்றத்தாழ்வுகளை அழிக்கப்பட வேண்டும்.
இன்றைக்கும் காப்பகத்தில் யாராவது ஒருவர் வந்து தங்களுக்கு பணத்தை கொடுக்க மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகளுக்காகவும், முதியோர்களை இன்றைக்கும் ஆங்காங்கே விட்டு சென்ற அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான திட்டங்களாக கொண்டு வந்து அந்த முதியோர்கள் இன்றைக்கும் என்னுடைய பெற்றோர்களாக, நானும் இன்றைக்கு என்னுடைய பெற்றோர்களை இழந்து ஒரு அனாதையாக நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு அனாதைக்கு மட்டுமே ஒரு அந்த வழி என்னவென்று தெரியும். இன்றைக்கு என்னுடைய தாய் தந்தைகளை நான் இழந்து நிற்பதைப் போல எத்தனையோ குழந்தைகள் இன்றைக்கு அவர்களுடைய பெற்றோர்களை இழந்து தெருக்களிலும் ஆங்காங்கே பிச்சை எடுத்துக்கொண்டும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற சிலவற்றை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். மக்களுக்குரிய உரிமைகளை கொண்டு வந்து மக்களிடத்தில் சேர்க்கப்பட வேண்டும். ஒரு நல்ல ஆட்சி அமைக்கப்பட வேண்டும். அது மக்களாட்சியாக திகழப்பட வேண்டும் என்பதற்காக நான் இன்று வரை முழுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த திராவிட மாடல் முழுக்க முழுக்க என்னை அச்சுறுத்துவது, நான் பேசக்கூடாது, திட்டங்களாக வடிவமைக்கக்கூடாது, இது மாதிரியான மிரட்டுகள் மட்டுமே என்னை சுற்றி சுற்றி ஒரு சுழற்சியாக வந்து கொண்டிருக்கும் இந்த மிரட்டல்கள் எல்லாம் என்னிடம் பலிக்காது என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். இன்று என்றைக்குமே என்னுடைய வேலை முழுமையாக முடிக்காமல் கடவுள் என்னை கூட்டி செல்ல மாட்டார் என்பது திறன்பட வலியுறுத்துகிறேன். நான் என்றென்றைக்குமே மக்களுடைய மகளாக, கடவுளின் மகளாக.